ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஆன்மீக தகவல், ஹெர்பல் டிப்ஸு, அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து நிறைய ப்ராடக்ட்ஸோட நான் தயாரிக்கிற ப்ராடக்ட்ஸோட டீட்டெயில்ஸு எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து 9248068899. இப்போ நான் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, மேடம் வீட்டிலையே வந்து எனக்கு ரொம்ப வந்து கை கால்லெல்லாம் வந்து ரொம்ப அரிப்பு இருக்குது, ரொம்ப ட்ரை ஆகிறது, இதுக்கு வந்து எனக்கு வீட்டிலையே தயாரிக்கிற மாதிரி ஒரு மாய்ஸ்சரைசர் சொல்லுங்கள், எப்படி வந்து தயாரிக்கலாம்னு சொல்லுங்கள். வாங்கிக்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அப்பைக்கு அப்போ நாங்கள் வந்து தயார் பண்ணிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம வந்து எண்ணெயை தடவிக்கோ, அந்த எண்ணெய் தடவிக்கோ, இந்த எண்ணெயை தடவிக்கோன்னெலாம் சொல்கிறோம். பட் எதுவுமே அவங்களுக்கு வந்து சரிப்பட்டு வரல. ஓகேங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு தரேன். வீட்லேயே நீங்கள் மாய்ஸ்சரைசர் தயாரிக்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, இங்கே பாருங்கள், இது வந்து விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெயை வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூனும், விளக்கெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன். இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஊற்றிருக்கேன். வீட்டில் இருக்கிற பொருள் தான் எல்லாமே. நீங்கள் ஒன்றும் இதுக்காக ஒன்றும் சிரமப்பட்டு இதுக்கெல்லாம் போக வேண்டாம். தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன். இது என்ன வந்து இது ரெண்டும் ஆயில் தானே, இது எப்படி வந்து நமக்கு மாய்ஸ்சரைசர் ஆகும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் யோசிப்பீங்க. இங்கே பாருங்கள், விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூனு, தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இதில் என்ன பண்ணணுன்னாக்கா, ஒரு ஸ்பூன் நல்ல தண்ணி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், நல்ல தண்ணி ஒரு அரை ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னாக்கா, இது க்ரீமாக மாறிடும். இங்கே பாருங்கள், விப் பண்ணுறீங்க. ஓகே, இதை பாருங்கள் எப்படி ஆயிருக்குன்னு. ஆயிருக்கா பார்த்தீங்களா? நம்ம என்ன போட்டோம்? ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் என்ன போட்டோம்? ஒரு அரை ஸ்பூனு இது போட்டோம், தண்ணி, நல்ல தண்ணி. இது என்ன இருக்குது? விப் பண்ண உடனே க்ரீமாக மாறிடுது. இந்த க்ரீமை வந்து நீங்கள் அப்பப்போ தயாரிச்சுக்கலாம். பார்த்துக்கோங்க. இந்த க்ரீமை வந்து ஆலிவ் ஆயில் போட்டு, ஆல்மண்ட் ஆயில் போட்டும் தயாரிக்கலாம். இல்லைனாக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இல்லைனாக்கா நீங்கள் வெறும் தேங்காய் எண்ணெயில் கூட இந்த மாதிரி க்ரீமாக தயாரித்து வச்சுக்கலாம். ஓகே, இது இப்படி க்ரீமாக மாறிடும். விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், ஆலிவ் ஆயிலு, பாதாம் ஆயில் இது போட்டும் தயாரிச்சுக்கலாம். இல்லை பாதாம் ஆயிலு, ஆலிவ் ஆயில் போட்டு தயாரிச்சுக்கலாம். இல்லை விளக்கெண்ணையும் தேங்காய் எண்ணெயும் மட்டும் தயாரிச்சுக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு ஆயிலில் கூட நீங்கள் இந்த மாதிரி க்ரீம் ஃபார்மாக பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து ப்ரிசர்வேட்டிவ்லாம் போடலை, அதனால் இது ரொம்ப நாள் இருக்காது. அதனால் ஒரு 5-6 நாளைக்கு ஒரு தடவை வந்து இதை தயார் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை பாருங்கள், இதை வந்து நீங்கள் கை கால், பாத வெடிப்பு, அப்புறம் உதட்டு வெடிப்பு எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். ஏன்னா இது இருக்க உங்களுக்கு தெரியும் இல்லையா இதில் என்னென்ன ஆயில் இருக்குன்னு. கை காலில் எங்கெல்லாம் சொர சொரன்னு இருக்கும், இல்லைன்னா அந்த முட்டியில் கருப்பாக இருக்கிற இடம், அப்புறம் கழுத்தில் சில பேருக்கு வந்து வரி வரியாக வந்து சொரிஞ்சாலே வரி வரியாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும் காலில், இந்த இடத்துக்கெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம். வின்டர் சீசனில், எஸ்பெஷலி வின்டர் சீசனில் வந்து எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் அரிப்பாக இருக்கும், ட்ரை ஆகிடும். நீங்கள் எல்லா இடத்துலையுமே இதை அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டதுனாக்கா நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணலாம், இல்லைனாக்கா படுக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கோங்க. டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு அப்போதைக்கு அப்போவே நல்ல ரிசல்ட் ஓரியன்டாக இருக்கும். நீங்கள் பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர், மீதி நான் தயார் பண்ணுற மாய்ஸ்சரைசர் வேணும்னா நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இதெல்லாம் வந்து வீட்டிலேயே இருக்கிற பொருளை வச்சு தயார் பண்ணுறதுனால உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் 9248068899. நன்றி, வணக்கம்.